அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு ஊரக மாணவர்கள் திறனறிவு தேர்வு, அதாவது TRSTSEங்கிற எக்ஸாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அப்ரிவேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu rural students talent search examination. அதை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு தகுதிகள் என்ன, அதுக்கு விண்ணப்பிக்கும் முறை என்ன, அந்த தேர்வுக்குரிய பாடத்திட்டம் என்ன, மதிப்பெண் எப்படி பங்கீடு பண்ணுறாங்க, பாடப்பகுதி பங்கீடு, மனத்திறன் பதி பகுதி பங்கீடு, மாணவ மாணவியர்கள் வந்து தேர்வு செய்கிற விதம், மாணவ மாணவியர்கள் பெறும் உதவித்தொகை, இதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல்ல வந்து இதுக்குரிய தேர்வு எழுதுகிற தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு முழாண்டு தேர்வில் ஐம்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றிருக்கணும். ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மாணவர் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்குரிய தகுதியானவங்க. அப்புறம் மாணவ மாணவியர் குடியிருப்பு பகுதியும் அவர் பயிலும் பயிலியும் ஊரக பகுதியில் அமைஞ்சிருக்கணும். நகராட்சி மாநகராட்சி பகுதி பகுதியில் பயில்ற மாணவ மாணவிகள் தேர்வில் கலந்து கொள்ள இயலாதுன்னு சொல்லியிருக்காங்க. மாணவ மாணவியர் பெற்றோருடைய வருமானம் வந்து ஒரு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். அதுக்குரிய சான்று வருவாய்த்துறை அதிகாரியிடம் அதை பெற்று வச்சிருக்கணும். இது தேர்வு விண்ணப்பிக்கும் முறை என்னென்னா, இது யார் விண்ணப்பிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது சதவீதம் மதிப்பெண் பெற்ற எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தான், எட்டாம் முடிச்சு ஒன்பதாம் படிக்கிற மாணவர்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நகராட்சி மாநகராட்சி மாணவர்கள் வந்து இதில் விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கடுத்து தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஜூன் ஜூலை மாதத்தில் தேர்வு பற்றிய அறிவிப்பு வெளிவரும். W W W dot D G E dot T N dot N I C dot in என்ற இணையதள முகவரியில் வெளியிட்டு விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து அதில் கூறப்பட்டுள்ள நடைமுறைகளை பின்பற்றிருக்கணும். இதுக்கு தேர்வு கட்டணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு தான், பத்து ரூபா, அதாவது அஞ்சு சேவை கட்டணம், அஞ்சு தே தேர்வு கட்டணம் சொல்லியிருக்காங்க. தேர்வினை வந்து பொறுத்தவிட விண்ணப்பத்துடன் வருமான சான்றிதழை இணைத்து அனுப்ப வேண்டி இருப்பதால் மாணவர்கள் அர முன்னரே சான்றிதழை வந்து பெற்று கைவசம் வச்சிருக்கணும். இந்த தேர்வு வந்து இது தேர்வுக்கு முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருமான சான்றிதழும் அப்புறம் பத்து ரூபா சேவை கட்டணம் தான், வேறு எதுவும் தேவையில்லை. அப்புறம் மேலும் இந்த அரசால் இந்த வருடத்தில் வெளியிடப்படும் புது நடைமுறைகளை பின்பற்றி இருக்கணும், அவ்வளோதான். தேர்வுக்கான பாடத்திட்டம் என்னென்னு பார்த்துக்கோங்க. இந்த தேர்வுக்கு வந்து எட்டாம் வகுப்பில் மூன்று பருவங்களிலிருந்தும் கணக்கு, அறிவியல், சமூக பாடப்பகுதியில் குறிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. மனத்திறன் பகுதியிலும் வினாக்கள் கேட்பாங்க. இதுக்குரிய மதிப்பெண் பங்கீடு பாருங்கள். கணக்குலேருந்து இருபத்தஞ்சு மதிப்பெண்களும், அறிவிலிருந்து இருபத்தைந்து மதிப்பெண்களும், சமூக இருபத்தைந்து மதிப்பெண்களும், மனத்திறன் பகுதிங்கிற பகுதி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இருபத்தி மொத்தம் வந்து நூறு மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு, அறிவியல், சமூக வந்து எட்டாவது பு புக்கில் இருக்கிற மூன்று பருவங்கள் இருந்தால் எடுப்பாங்க, தவிர வேறு எதுலையும் எடுக்க மாட்டாங்க. அதனால் எட்டாவது புக்கை தரவாக படித்து வச்சுக்கோங்க. பாடப்பகுதி பங்கீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கணிதம், கணிதத்தில் வந்து இருபத்தைந்து மதிப்பெண், அறிவியல் வந்து இயற்பியல், வேதியியல், தாவரியல், விலங்கியல் நாலு இயல் இருக்குல்ல, நாலு இருக்கும். அது இதில் வந்து இயற்பியல் ஆறு கொஸ்டின், வேதியியல் ஏழு கொஸ்டின், தாவரியல் ஆறு கொஸ்டின், விலங்கியல் ஆறு கொஸ்டின், அப்படி பங்கீடு பண்ணி தான் கொடுப்பாங்க. சமூகத்தில் வந்து வரலாறு, குடிமியல், புவியியல், வரலாறு வந்து பத்து கொஸ்டினும், குடிமியல் ஐந்து கொஸ்டின், புவியியல் பத்து கொஸ்டின் அப்படின்னு பங்கீடு பண்ணி மொத்தம் வந்து க கணக்கில் இருபத்தைந்து, அறிவியல் இருபத்தைந்து, சமூகத்தில் இருபத்தைந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. மனத்திறன் பகுதி பார்த்தீங்கன்னா எண் தொடரை கொடுத்து அதில் வந்து விடுபட்ட எண்ணெய் நிரப்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்புறம் எண் எழுத்து குறியீடுங்கிற மாதிரி ஒரு அஞ்சு கொஸ்டின்.
அப்புறம் படம் மற்றும் எண் தொடர்புங்கிற பகுதியிலிருந்து ஐந்து கொஸ்டின், தனித்த அல்லது வேறுபட்ட எழுத்து அல்லது வார்த்தைகளை கண்டறிதல்ங்கிறதுலேருந்து ஒரு ஐந்து கொஸ்டின், தனித்த அல்லது வேறுபட்ட படம் கண்டறிதல்ங்கிற பகுதியிலிருந்து ஐந்து கொஸ்டின், மொத்தம் வந்து இருபத்தைந்து மதிப்பெண் மனதிறன் பகுதியிலிருந்து கொடுப்பாங்க. அப்புறம் இந்த தேர்வுக்கு வந்து நூறு வினாக்கள் கேட்பாங்க. இது சரியான வினாக்கு வந்து தலா ஒரு மதிப்பெண் அளிக்கப்படும். அனைத்து வினாக்களும் விடையளிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. தவறான விடைக்கு வந்து மதிப்பெண் வந்து எதிர் மதிப்பெண் கிடையாது. அதாவது ஒரு தவறான கொஸ்டின் கொடுத்துருந்தா ஒரு கொஸ்டினுக்கு அரை மதிப்பெண் குறைப்பாங்க முந்தி, அந்த மாதிரி இது கிடையாது. இது தேர்வுக்கு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் ஒதுக்குப்பாங்க. மாணவர்கள் வந்து தேர்வு செய்யப்படும் விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வில் வந்து அதிக மதிப்பெண் பெற்றுள்ள ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலிருந்து நூறு பேர் தேர்வு செய்வாங்க. அதாவது ஐம்பது மாணவர்கள் ஐம்பது மாணவிகள் அப்படி பிரித்து நூறு பேர் தேர்வு செய்வாங்க. இல்லை அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிற மா பெண் மாணவ மாணவிகள் தான் தேர்வு செய்வாங்க. மாணவ மாணவிகள் வந்து இருக்கக்கூடிய உதவித்தொகை எவ்வளோ கொடுப்பாங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. வருஷத்துக்கு ஆயிரம் ரூபா, நாலு வருஷத்துக்கு கொடுப்பாங்க. இதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரம் வீதம் நாலு ஆண்டுகளுக்கு வழங்குறாங்க. இந்த தேர்வு பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோ தெரிஞ்சுக்கிட்டோம். நீ புதுசாக யாராவது அப்ளை பண்ணால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன படங்கிறத சிலபஸும் கொடுத்துட்டோம், பார்த்துக்கோங்க. Thank you friends. இதில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.